எல்லாரும் எழுந்துட்டு வேதத்தை எடுத்துப்போம். சங்கீத அதிகாரம் எடுத்துக்கோங்க. ஒரு 10 பேசலாம்.
சங்கீதம் 46வது சங்கீதத்தை எடுத்துக்கொள்வோம். புத்திரர்கள் ராகத்தலையிலும் ஒத்திருக்கிறத பார்த்து முதல் வசனமா நம்ம வாரி வாரி வாசிப்போம். தேவன் நமக்கு அடைக்கலமும் பெலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர்.
ஆகையால் பூமி நிலைமாறினாலும், மலைகள் நடுசமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும்,
அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படோம்.
ஒரு நதி உண்டு, அது நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும்.
தேவன் அதன் நடுவில் இருக்கிறார், அது அசையாது. அதிகாலையிலே தேவன் அதற்கு சகாயம்.
ராஜ்யங்கள் தத்தளித்து அவர் தமது சத்தத்தை பூமி உருகி போயிற்று.
சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர்.
பூமியிலே களிப்புகளை நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள்.
அவர் பூமியின் கடைமுனை மட்டும் துஷ்டங்களை ஓய பண்ணுகிறார். வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார். ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார்.
நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன்.
சேர்ந்து வாசிப்போம். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். ஆமென்.
நாம் யாவரும் தலைகளை தாழ்த்தி கண்களை மூடி கொஞ்ச நேரம் நம்ம ஆண்டவருக்கு நேராக ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அப்பா, இந்த ஓய்வு நாளின் காலை வேளையில உம்முடைய கூடாரத்தில் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு வந்து சேர்த்த உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. இது ஆண்டவரே என் தேவன் ஆண்டவரே, ஆராதனை வேளையில் அப்பா உம்முடைய மகிமையை வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. இப்பொழுது கூட இந்த சங்கீத தியானத்துக்கு நேராக நான் கடந்து போகும்போது கர்த்தாவே நீங்க பேசுங்க ஆண்டவரே. உங்க வார்த்தையை கேட்க நாங்கள் ஆவலோடு வந்திருக்கோம் ஆண்டவரே. அப்பா, நீங்க என்ன வார்த்தை கொண்டு இந்த நாள் நம்முடைய பிள்ளைகளோடு பேச சித்தமா இருக்கிறீரோ அந்த வார்த்தையை கொண்டு அப்பா நீங்க பேசுங்க, நீங்க பேசுங்க ஆண்டவரே. உங்க வார்த்தை வெளிப்படட்டும். வந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் தேவ நீங்க ஆண்டவரே அப்பா இந்த நாள்ல திருப்தியாய் நடத்தி செல்லுங்க ராஜாவே. நீர் ஒருவரே மகிமைப்படுங்க. எல்லா துதி கன மகிமை அனைத்தையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. ஓய்வு நாள்ல கர்த்தருக்குள்ள சந்தோஷமா இருக்கிறவர்கள் ஹல்லேலூயா சொல்வோமா? ஹல்லேலூயா.
நம்ம சங்கீத புஸ்தகத்துல 46வது சங்கீதத்தை இப்பொழுது வாசிச்சோம். இந்த 46வது சங்கீதத்துல மொத்தம் 11 வசனங்கள் உள்ளது. அலாமோத்தியில் வாசிக்க கோராகின் புத்திரரில் உள்ள ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட ஒரு பாட்டு. இந்த சங்கீதத்துல முதலாவது வசனத்தை பார்க்கும் பொழுது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். முதல் வசனத்திலேயே இந்த சங்கீதக்காரன் எழுதியிருக்கிற இந்த வார்த்தையிலே தேவன் நமக்கு அடைக்கலம். அவர் என்ன சொல்லியிருக்கிறார்? தேவன் எனக்கு அடைக்கலம் சொல்ல. யாருக்கு அடைக்கலமா இருக்கிறார்? நமக்கு அடைக்கலமா இருக்கிறார். அப்ப இங்க வந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளுக்குமே ஆண்டவர் ஒவ்வொரு காலகட்டங்களிலும் அவர் எப்படிப்பட்ட தேவனா இருக்கிறார்? அடைக்கலமா தான் இருக்கிறார். அடைக்கலம் யாருக்கு தேவைப்படும்? எல்லா விதமான காரியத்தோடு நான் திருப்தியா தான் இருக்கேன், நான் எல்லா வீடு வாசலோட இருக்கேன், நான் எல்லா விதமான வசதியோடு தான் நான் இருந்து கொண்டு இருக்கேன். அப்படிப்பட்டவர்கள் அடைக்கலம் தேடுவார்களா? ஒரு நிர்கதியான சூழ்நிலையில எனக்கு எந்த வசதியுமே இல்ல, நான் எங்க போறதுன்னே தெரியல, நான் யார்கிட்ட நான் இந்த ஒரு தவறு செய்து நான் இந்த மனுஷனுக்காக நான் மறைந்து வாழ்ந்து கொண்டிருக்கேன், இப்ப நான் எங்க ஓடி போய் மறைவேன்னு எனக்கு தெரியல. அப்படிப்பட்ட மனுஷர்கள் என்ன தேடுவார்கள்? அடைக்கலமாகிய ஒரு பட்டணத்தை தேடுவாங்க. எனக்கு ஒரு அடைக்கலம் பட்டணம் இருந்தால் நான் அங்க போய் தங்கி நான் என்னை மறைத்துக் கொள்வேனே, எனக்கு ஒரு அடைக்கலமான இடம் இருந்தால் நான் அங்க போய் தங்கி நான் சுகித்திருப்பேனே என்று சொல்லி எல்லாராலும் கைவிடப்பட்டு தனிமையின் மத்தியில வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு மனுஷன் என்ன பண்ணுவான்? அடைக்கலம் தேடுவான். அப்படிப்பட்ட நேரத்துல தூக்கி விடக்கூடியவர் தான் யாரு? நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அந்த தேவனை பார்த்துதான் இன்னைக்கு இந்த பாட்டு எழுதியிருக்காங்க, என் தேவன் எனக்கு அடைக்கலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. இன்னைக்கு நமக்குமே அவர் என்னவா தான் இருக்கிறாரு? அடைக்கலமா இருக்கிறார். யாராவது தனிமைப்படுத்தப்பட்டு நான் நிர்கதியா நடு ரோட்ல நிக்கிறவங்க யாராவது கை தூக்கி சொல்லுங்களேன். யாருமே கிடையாது. அப்ப நம்ம எல்லாருக்குமே அவர் எப்படியாக இருக்கிறார்? அடைக்கலமா தான் இருக்கிறார். அடுத்து சொல்ற, எனக்கு பலனா இருக்கிறார். எனக்கு மறைந்திருக்க ஒரு வீடு வாசலை கொடுத்த தேவன், எனக்கு ஒரு அடைக்கல பட்டணமாய் இருந்து என்னை தப்புவித்த தேவன் எனக்கு ஒரு பலனாக இருக்கிறார். நான் சோர்ந்து போகாதபடிக்கு, நான் வீழ்ந்து போகாதபடிக்கு என்னை தூக்கி எடுத்து எனக்கு நிறுத்தி கொண்டிருக்கிறார். ஆகி அது என் தேவனுடைய பலத்தினால் மாத்திரமே. ஹல்லேலூயா. அடுத்து பார்க்கிறோம், ஆபத்து காலத்துல அனுகூலமான துணையுமானவர். இதே சங்கீதக்காரர் சொல்கிறார். ஹல்லேலூயா. எத்தனையோ சூழ்நிலைகள் மத்தியில ஆபத்து காலத்துல சங்கீதக்காரர் மாத்திரம் இல்ல, நாமளுமே என்ன பண்றோம்? ஆண்டவரே, என் தேவனே, என்னை தப்புவீங்க, எனக்கு விடுதலை ஆக்குங்க சொல்லி நம்ம கூப்பிட்டு கொண்டிருக்கோம். அந்த நேரத்துல அவங்க கைவிட்டுருக்காரா? இல்ல, நிச்சயமா அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. நீ ஆபத்து காலத்துல என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு நிச்சயமா என்ன பண்ணுவேன்? மறு உத்தரவு கொடுப்பேன். உத்தரவு கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார் இன்னைக்கு வரைக்குமே. ஒருவேளை ஒரு சின்ன ஒரு காரியத்தை நிமித்தம், நம்முடைய விதமான பாவங்களை நிமித்தம் ஆண்டவர் நம்ம விட்டு கொஞ்சம் தூரம் இருக்கலாம். ஆனா அவர் கைவிடுகிற தேவன் அல்ல. ஏசாயா புஸ்தகத்துல சொல்லும்போது, இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனா ஒரு சில நேரத்துல நம்ம என்ன பண்ணுவோம், ஆண்டவர் கூட என் கூட இல்ல, நான் கைவிடப்பட்டு, நான் தனிமையான சூழ்நிலைகள் மத்தியில நான் வாழ்ந்து கொண்டு இருக்கேன். ஆனா ஏசாயா சொல்கிறார், இமை பொழுது உன்னை கைவிட்டேன், ஆனாலும் உருக்கமான இரக்கங்களினால் உன்னை சேர்த்து கொண்டேன். ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட தேவன் தான் நம்முடைய தேவன். ஆபத்து காலத்துல கூப்பிடும் பொழுது அவர் அனுகூலமான தேவனாய் இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அடுத்த வசனம் பார்க்கிறோம். ஆகையால் பூமி நிலை மாறினாலும் மலைகள் நடு சமுத்திரத்தில் சாய்ந்து போனாலும் அதன் ஜலங்கள் கொந்தளித்து பொங்கி அதன் பெருக்கினால் பர்வதங்கள் அதிர்ந்தாலும் நாம் பயப்படுவோம். இதெல்லாம் நடக்கிற காரியமா? நடந்திருக்கா? ஹல்லேலூயா. ஜனங்கள் கொந்தளிப்பார்களா? ஆகையால் பூமி நிலை மாறி போச்சா? பூமி எங்க இருக்கு இருக்கிற? ஆனா இது எல்லாமே நடக்கும். இது எல்லாமே நடக்கக்கூடிய காரியங்கள் தான். நடு சமுத்திரத்துல மலைகள் சரிந்து போனாலும் கூட, அதன் பெருக்கினால பர்வதங்கள் அதிர்ந்தாலும் கூட நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. ஏன்னா இன்னைக்கு அடைக்கலமற்ற சூழ்நிலையில இருக்கும் பொழுது நம்ம பார்க்கக்கூடிய காரியங்கள் எப்படிதான் இருக்கும்? மலை போல இருந்தாலும் அது சரிந்து விடக்கூடிய காரியமாக தான் இருக்கும். பர்வதம் போல இருந்தாலும் அது நடு சமுத்திரத்துல அதன் பெருக்கினால அது அதிர்ந்து போகக்கூடிய ஒரு காரியமாக தான் இருக்கும். ஆனாலும் நம்ம என்ன பண்ணக்கூடாது? பயப்படக்கூடாது. அந்த வார்த்தையை நம்ம தியானிக்கிற ஒவ்வொரு நாள் என்ன நடந்தாலும் சரியா வாழ்க்கையில நான் நிற்கும் பூமி நிலை குலைந்து போனாலும் நான் என்ன பண்ண மாட்டேன்? பயப்பட மாட்டேன். ஏன்னா என்னுடைய நம்பிக்கை யாரின் பேர்ல இருக்கு? ஆண்டவர் பேர்ல இருக்கு. நான் கொண்டிருக்கிறதான அடைக்கல பட்டணம் யாரு எனக்கு? ஆண்டவர் ஒருவர் மாத்திரமே என்று சொல்லி நம்ம ஒவ்வொரு நாளும் ஆண்டவர் பேர்ல பற்றுதலா இருக்க வேண்டும். ஒரு நதி உண்டு, அதில் நீர்க்கால்கள் தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலத்தையும் சந்தோஷிப்பிக்கும். யாருக்காவது ஒரு நதி இருக்கு, என்னோட ஆண்டவர் பேசின வார்த்தை இப்போ படிக்கும் போது என்ன நதி? ஆண்டவர்கிட்ட ஒரு நதி இருக்கா? அது என்ன நதியா இருக்கும்? ஜீவ நதி. கரங்களை தட்டுவோமா? ஹல்லேலூயா. ஆண்டவர்கிட்ட ஒரு நதி இருக்குன்னா அது ஜீவ நதி மாத்திரமே. ஏனென்றால் ஆண்டவரால உண்டாக்கப்பட்ட ஒவ்வொரு மனுஷர்களும் ஆண்டவருக்கு விரோதமாக பாவம் செய்யும் பொழுது ஆண்டவர் அவர்களை குறித்து மனஸ்தாபப்பட்ட ஒரு காலத்துல, ஆனா இன்னைக்கு அதே ஆண்டவர் சொல்கிறார், என் பிள்ளைகள் மடித்து போகும்படியாக அவர்களை நான் உண்டாக்கவில்லை, என் பிள்ளைகள் இப்படியே அவர்கள் ஒன்றுமில்லாமல் போகும்படியாக நான் உருவாக்கவில்லை, இதே பிள்ளைகளை ஜீவனோடு அவர்களை சாட்சியாக வைக்கும்படியாக, அவர்களை உயிருள்ள சாட்சியாக இல்ல, அவருடைய ஆத்துமாக்களில உண்மையுள்ள சாட்சிகளை நிறுத்தும்படியாக என்னிடத்துல ஒரு நதி உண்டு, ஜீவ நதி. என்னிடத்துல இருந்து புறப்படுகிறதான அந்த ஜீவ நதி என்ன பண்ணுகிறது? தேவனுடைய நகரத்தையும் உன்னதமானவர் வாசம் பண்ணும் பரிசுத்த ஸ்தலம். அப்ப ஜீவ நதி எங்க இருக்கு? ஹல்லேலூயா. எத்தனை பேர் இப்ப ஜீவ நதி மத்தியில உட்கார்ந்துருக்கீங்க? விசுவாசத்தோடு சொல்லுகிறவர்கள் கரங்களை தூக்கி சொல்லுவோமா, நான் இன்னைக்கு ஜீவ ஜீவநதி இந்த ஆலயத்தை சுற்றிலும் நீர் பாய்ச்சலாய் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதன் மத்தியில என் ஆண்டவர் ஒரு பிரசன்னமாய் இதன் மத்தியில உலாவிக் கொண்டிருக்கிறார். அந்த தேவன் இதோ இந்த ஸ்தலத்தை சந்தோஷிப்பிக்கிறது போல, அதை நடுவில் இருக்கிறதான ஆண்டவர் மகிமையோடு இந்த இடத்தை சந்தோஷிப்பிக்கிறது போல, இந்த காலை வேளையில அவருடைய சந்நிதியில வந்திருக்கிறதான என்னை அவர் சந்தோஷிப்பிக்க அவர் ஆவலோடு நிற்கிறார். ஹல்லேலூயா. சந்தோஷத்தோடு இருக்கிறவர்கள் ஆண்டவருக்கு முன்பாக, ஆண்டவரே உம்முடைய சமூகத்துல வந்து நான் நிற்கிறதுனால உம்முடைய ஜீவநதி அதனால இனி நான் சந்தோஷமா இருப்பேன். ஹல்லேலூயா. ஜாதிகள் கொந்தளித்து ராஜ்யங்கள் தத்தளித்தது. அவர் தமது சத்தத்தை முழங்க பண்ணினார், பூமி உருகி போயிற்று. சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமானவர். எத்தனை பேர் இந்த வார்த்தையில சொல்லி சொல்லி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவர் அவரே சாதாரண தேவன் அல்ல, ஒரு சேனைக்கு தேவனாய் இருக்கிறார். ஆண்டவர் இஸ்ரவேல் ஜனங்கள் எனக்கு பிரியமான ஜனங்கள், அந்த ஜனங்கள் என்னுடைய ஜனம். ஹல்லேலூயா. இன்னைக்கு அந்த ஜனங்களுக்கு ஆண்டவர் மாறுதலா நம்மளையும் சேர்த்து, இது ஏன் ஜனம், ஏன் ஜனத்தின் மேல நான் பிரியமா இருக்கேன், ஏன் ஜனத்தை நான் சந்தோஷிப்பிக்க ஆர்வத்தோட இருக்கேன்னு சொல்லி ஆண்டவர் நம் பேர்ல எவ்வளவு கரிசனை உள்ள தேவனாக இருக்கிறார். ஆனா ஆண்டவர் சொல்றாரு பாருங்களேன், எப்படிப்பட்ட காரியங்கள் உங்களுக்கு முன்பாக நடந்தாலும் கூட நீங்க பயப்படாதீங்க, ஏன்னா நீங்க கலங்காதீங்க, நீங்க திகையாதீங்க. ஏன்னா ஆண்டவருடைய ஆலயத்தை தேடி எப்ப நீங்க அவருடைய ஸ்தலத்துல வந்து உட்கார்ந்துட்டீங்களோ, நான் உங்களுக்கு என்ன பண்ண போறேன், ஒரு விடுதலையை கொடுக்க போறேன். ஹல்லேலூயா. அவர் சொல்லுகிற அடுத்த வசனத்துல, பூமியிலே பாழ்கடிப்புகள் நடப்பிக்கிற கர்த்தருடைய செய்கைகளை வந்து பாருங்கள். அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார், வில்லை ஒடித்து ஈட்டியை முறிக்கிறார், ரதங்களை நெருப்பினால் சுட்டெரிக்கிறார். பூமியில இப்படிப்பட்ட காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். ஏன்னா ஆண்டவரால் சொல்லப்பட்ட காரியங்கள் நடக்கும், கண்டிப்பா யுத்தங்கள் நடக்கும், பூமியில ஜனத்துக்கு விரோதமா ஜனங்கள் எழும்பும், அநேக காரியங்கள் நடக்கும். ஆண்டவரால செய்யப்படும் பாழ்கடிப்பான காரியங்கள் வந்து பாருங்க. யாருக்கு இந்த பாழ்கடிப்பான காரியங்கள்? கர்த்தரை விட்டு தூரம் இருக்கக்கூடிய ஜனங்கள், ஆண்டவரை விட்டு ஆண்டவரே எனக்கு கிடையாதுன்னு சொல்லி மறுதளிக்கக்கூடிய ஜனங்கள். ஆனா ஆண்டவரோடு நீர் ஒருவர் தான் என் தேவன், நீர் ஒருவர் தான் மெய்யான தேவன் சொல்லி இருக்கக்கூடிய ஜனங்களை பார்த்து சொல்றாரு ஆண்டவர், நீ பயப்படாதே, நீ பயப்படாதே. அவர் பூமியின் கடைமுனை மட்டும் யுத்தங்களை ஓய பண்ணுகிறார். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் சரி, ஆண்டவர் எல்லா போராட்டங்களையும் அவர் முறியடிக்க பண்ணக்கூடிய தேவனாக இருக்கிறார். நீங்கள் அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள். ஜாதிகளுக்குள்ளே உயர்ந்திருப்பேன், பூமியிலே உயர்ந்திருப்பேன். சேனைகளின் கர்த்தர் நம்மோடு இருக்கிறார். யாக்கோபின் தேவன் நமக்கு உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒண்ணு மட்டும் பண்ணும், ஆண்டவரே உங்க ஆலயத்துல வந்து நான் வந்திருக்கேன். ஒருவேளை இன்னைக்கு மிகப்பெரிய பிரச்சனை எனக்கு முன்பாக நின்று கொண்டிருக்கு, எனக்கு முன்பாக என் சத்துரு அநேக அம்புகளை எய்து கொண்டுதான் இருக்கான்.
அல்லேலூயா. தாவீதுக்கு முன்பாக ராஜா அநேக அம்புகளை எய்து கொண்டுதான் இருந்தாரு. ஆனா ஒரு அம்பு கூட தாவீதை போய் தொலைக்கல. அல்லேலூயா. தாவீதா கூட இருந்த தேவன் இன்னைக்கு நம்மோடு கூட இருக்கிறாராகில் எத்தனை அம்புகள் இருந்தாலும் அத்தனை அம்புகளையும் கூர்களையும் முறியடிக்கக்கூடிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம் கண்களை மூடி கொஞ்ச நேரம் தியானிப்போம். ஆண்டவரே, இந்த சங்கீத புஸ்தகத்துல ஆண்டவரே நீங்க எவ்வளவு தெளிவா எங்களோட பேசிக் கொண்டிருக்கீங்கப்பா. இன்னைக்கு அது தெரியாம எத்தனை பேர் நாங்க வீட்டுல உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கோம்ப்பா. இன்னைக்கு இது தெரியாம இந்த பிரசன்னத்தை உணராதபடிக்கு எத்தனை பேர் ஆண்டவரே நாங்க கவலைப்பட்டு கொண்டிருக்கோம். ஆண்டவரே, எங்களுக்கு முன்பாக ஒரு யுத்தம் எழுப்பி கொண்டிருக்கு. எங்களுக்கு விரோதமாக ஒரு ஜனம் எழுப்பி எங்களை பறைசாற்றி கொண்டிருக்கிறார்களே, எங்களுக்கு விரோதமாக அம்புகளை எய்தி எங்களை குத்தி கொண்டிருக்கிறார்களே சொல்லி நாங்கள் கலங்கி வார்த்தை எங்களோடு இன்னைக்கு பேசுனதுக்காக நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம். நீ பயப்படாதே, நான் உன் கூட இருக்கேன் என்று சொன்னீரே ஆண்டவரே. அது உம்முடைய ஸ்தலத்துல மாத்திரம் தானே ஆண்டவரே. அப்பா, உம்முடைய வாசஸ்தலத்துல வந்து அமர்ந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளோடு நீங்க பேசின இந்த வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. உம்முடைய பிரசன்னத்தை நீங்க அளவில்லாமல் நீர் பாய்ச்சலாக ஆண்டவரே, இதோ இந்த இடத்தை சுற்றில ஆண்டவரே, அப்பா நீர் பாயும்படியாக செய்திருக்கீங்க ஆண்டவரே. இதோ ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னத்தை வந்திருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளை இனி வரும் நாட்கள்ல அளவில்லாமல் அவர்கள் ஆண்டவரே, கணுக்கால் அளவல்லப்பா, இதோ முழங்கால் அளவல்லப்பா, அப்பா உங்க பிரசன்னத்தினால நாங்கள் மூழ்கி மூழ்கி ஆண்டவரே நீந்தபடியான ஒரு பிரசன்னம் ஆண்டவரே இந்த இடத்துல ஆண்டவரே நீங்க கொடுத்ததுக்காக நன்றி அப்பா. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிற ஆண்டவரே. அப்பா நீ பேசின இந்த வார்த்தைகள் ஆண்டவரே, இது இந்த நேரத்துல மாத்திரம் அல்ல ஆண்டவரே, இதோ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடங்களும் ஆண்டவரே எங்களை பேசி தேற்றுள்ள ராஜாவே. நாங்கள் கர்த்தர் பேர்ல நம்பிக்கையா இருந்து எதற்கும் பயப்படாதவர்களாய் கர்த்தரோடு கூட நாங்கள் ஐக்கியப்பட்டிருக்க ஆண்டவரே, உம்மோடு கூட நாங்கள் நடக்க எங்களுக்கு பழகி கொள்ளும், எங்களுக்கு உதவி செய்யுங்க ராஜாவே. உங்க கரத்தை எங்களோடு சேர்த்து ஆண்டவரே, எங்கள் கரத்தை நீங்க பிடித்து எங்களை நடத்துங்க ராஜாவே, எங்களை வழி நடத்துங்க. எல்லா துதிகன மகிமை அனைத்தையும் ஒருவருக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.